நந்தினி, நந்தினி,
போன காரியம் காயா பழமா?
பாதி பழம்.
இது என்ன பைத்தியக்காரத்தனம்?
நானா பைத்தியம்? எங்க அண்ணா தான் பைத்தியம். நான் பாதி ராஜ்யம் கேட்டா பாதி பழத்தை கொடுத்து அனுப்பிச்சிட்டாரு.
நீங்கள் ஒரு நாளும் ராஜாவாக போவதில்லை. என் கனவுகள் உங்களால் நிறைவேறப் போவதில்லை.
ஆமா, அப்படின்னா நம்ம கல்யாணத்தை
விரைவில் முடித்து விட வேண்டியதுதான்.
குமுதா, இளவரசி, தங்களுக்கும் யுவராஜாவுக்கும் திருமணம் நடத்த அரசர் கூட சம்மதித்து விட்டார். எங்கே போகிறீர்கள்?
எங்கும் இல்ல, எனக்கு முக்கியமான வேலை இருக்கே, நான் அப்புறமா வரேன்.
இளவரசி, உங்கள் இருவருக்கும் விவாகம் நடந்து ஒரு குழந்தையும் பிறந்தால் இந்த எதிர்கால சக்கரவர்த்தியுடன் விளையாட ஒரு குட்டி யுவராஜா கிடைத்து விடுவார். எதிர்கால சக்கரவர்த்தி அவர்களே, பாருங்க, வேற்றுமுகம் என்பதால் வெட்கப்படுகிறார். விக்ரமா, இவர்கள் தான் நம் இளவரசி. போமா. இளவரசி, உங்களுக்கு இங்கே எல்லா சௌகரியமாக இருக்கிறதா?
உன் அன்பினால் சகல வசதிகளும் இருக்கின்றன. ஆனால் இங்கு பார்க்கும் முகமெல்லாம் வேற்று முகமாக தெரிகிறது. மங்களபுரியிலிருந்து சுந்தரி வரவழைக்கலாம் என்று.
இப்போதே ஆள் அனுப்புகிறேன்.
அவசரம் ஒன்றுமில்லை, நானே வரவழைத்துக் கொள்கிறேன். உன் அனுமதியைத்தான் கேட்டேன்.
இளவரசி, இனிமேல் எதற்கும் என் அனுமதி தேவையில்லை. இந்த அரண்மனையில் ஒரு மகாராணிக்குள்ள அத்தனை உரிமைகளும் தங்களுக்கு உண்டு. நான் வரட்டுமா? முக்கியமான வேலை இருப்பதாக ஓடி வந்தீர்களே, அது இதுதானா?
ஆமா.
முடிந்ததா இல்லையா?
முடிஞ்சு போச்சு.
சரி வாருங்கள்.
சரி வாருங்க.
சுந்தரி,
இனி நான் தலைமறைவா இருக்க வேண்டியதில்லை.
இல்லை, நம் காரியம் முடியும் வரை நீ யார் கண்ணிலும் படக்கூடாது. சுந்தரி, கேட்டாய் அவள் திமிரான பேச்சு? நான் அசற்று அழகேசனை மணந்து கொள்ள வேண்டுமா? என் வயிற்றில் பிறப்பவன் யுவராஜாவா, இவள் மகன் மகாராஜாவா? கனவு காணுகிறாள். சுந்தரி, நம்முடைய திட்டம்
நான் தேடி கண்டுபிடித்து விட்டேன். நமக்கு தேவையான ஆள். பணம் கொடுத்தால் போதும், பஞ்சமா பாதகத்தையும் செய்ய கொஞ்சமும் அஞ்ச மாட்டான்.
சுந்தரி, மெதுவாக பேசு. அழகாபுரியிலே சுவர்களுக்கு கூட காதுகள் உண்டு. இன்றிரவே முடித்துவிட வேண்டும்.
அம்மா,
தேவி,
சுவாமி, நம் கண்மணி கிடைத்து விட்டானா?
ஒரு நல்ல செய்தி. குழந்தை விக்ரமன் உயிரோடு இருப்பதாக நமது அரண்மனை ஜோசியர்கள் எல்லோரும் கூறுகிறார்கள். கவலைப்படாதே தேவி, நம் குலதெய்வமான விநாயக பெருமான் குழந்தை விக்ரமனை எப்படியும் காப்பாற்றுவார்.
சுந்தரி, மனதை கல்லாக்கிக் கொள். இந்த குமுதா வீதி வீதியாக திரிய வேண்டும். என்னை பார்த்து சிரித்த இந்த ஊர் மக்கள் அவளை கண்ட இடத்தில் கல்லால் அடிக்க வேண்டும். அப்போதுதான் என் மனம் குளிரும்.
அருமையான திட்டம். ஆனால் அதை வெறும் தந்திரத்தால் சாதிக்க முடியுமா?
தந்திரத்தால் சாதிக்க முடியாததை மந்திரத்தால் சாதிக்க முடியும்.
அண்ணா, அண்ணா, இது நல்லா வேண்டாம். அடையாளமே தெரியவில்லையே. வா அண்ணா. அரசி, இவர்தான் என் அண்ணா மகேந்திரன். பல வருஷங்களுக்கு முன் ஊரை விட்டு ஓடிவிட்டார் என்று.
ஆமா, சொல்லியிருக்கிறாய்.
அரசிக்கு வணக்கம். சுந்தரி, மங்களபுரிக்கு சென்றிருந்தேன். பிறகுதான் நீ இங்கிருப்பது தெரிந்தது.
ஆமாம், இத்தனை காலம் எங்கே போயிருந்தாய்?
அது ஒரு பெரிய கதை. நான் ஊரூராக சுற்றி கொண்டிருந்த போது தற்செயலாக சன்னியாசி ஒருவனை சந்தித்தேன். அவன் மாயா ஜாலங்களில் மகா வல்லவன். அவனுடைய சிஷையனாக பல வருஷங்கள் இருந்தேன். மனம் வந்து ஒன்றை கூட சொல்லித் தரவில்லை. கடைசியில் அகப்பட்டது போதும் என்று ஆட்களை உருமாற்றும் குழிகளிலே ஐந்தை தூக்கிக் கொண்டு ஓடி வந்து விட்டேன்.
திருடுவதுதான் உன் கூட பிறந்ததாயிற்றே.
சுந்தரி, சும்மா இரு. காரியத்தை சாதித்துக் கொள்ளும் மார்க்கங்களிலே இதுவும் ஒன்று.
அப்படி சொல்லுங்கள்.
நிற்கிறீர்களே, இப்படி அமருங்கள்.
நல்லது.
சுந்தரி, உன் தமையனை சாமானியமாக எண்ணி விடாதே. அவர் முகத்தில் ராஜக்களை தாண்டவம் ஆடுகிறது.
அப்படியா?
ஆமாம். அது இருக்கட்டும், குளிகையினால் ஆளை எப்படி மாற்ற முடியும்?
குளிகையை பானத்திலே கரைத்து குடித்து விட்டால் நாம் சொல்லும் உருவம் தானே வந்துவிடும்.
உங்கள் முகத்தை பார்க்கும்போது நீங்கள் பொய் சொல்ல மாட்டீர்கள் என்று தெரிகிறது. ஆனாலும் குளிகையை பற்றி நீங்கள் கூறுவதை என்னால் நம்ப முடியவில்லையே.
என்ன, நம்ப முடியவில்லையா? இதை நீங்களே பரீட்சித்து பாருங்கள்.
நாயாக போ.
எங்க பழையபடி பூனையாகவே ஆக்கிவிட்டு பார்க்கலாம்.
சே, இதற்காக ஒரு புலியை வீணாக்குவதா? வேண்டாம்.
ஐயோ, நான் குழந்தை போல் வளர்த்த பூனை ஆயிட்டேன்.
அடடே, வந்த வேலையை மறந்து விட்டேனே. சுந்தரி, உனக்கு ஒரு பரிசு கொண்டு வந்திருக்கிறேன். இந்தா உன் மருமகள்.
இது உன் குழந்தையா? உனக்கு கல்யாணம் வேறாகி விட்டதா? அண்ணி எங்க அண்ணா?
அவள் காலமாகிவிட்டாள்.
ஐயோ பாவம்.
இவள் பெயர் என்ன அண்ணா?
அமுதா.
அமுதா, அழகான பெயர்.
சுந்தரி, ஜாக்கிரதையாக பார்த்துக்கொள். தாயில்லா குழந்தை.
ஏன், நான் இருக்கிறேன். என் குழந்தை போல் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆஹா, என் அமுதா அரசகுமாரி ஆகிவிட்டாள்.
<laughs> சுந்தரி, உன் அண்ணாவுக்கு உப்பரிகளை வேண்டிய வசதிகளை செய்து கொடு.
<laughs> மிக்க நன்றி.
குழந்தை எழுந்து விட்டார்.
வாங்க வாங்க. ஆமா, காது இருக்கும் போது எதுக்காக கதவை தட்டுனீங்க?
கதையெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். இப்ப இங்க ஆண் குரல் கேட்டதே அது யாரு?
அண்ணாதான்.
அண்ணாவா?
ஆமா, நந்தினி தேவி கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாரு.
அடே, அண்ணாவும்
உங்களுக்கு விஷயமே தெரியாதா?
தெரியாதே.
அண்ணா நந்தினி தேவிய காந்தர்வ விவாகம் பண்ணிக்கிட்டாரு.
என்ன சொன்ன? அண்ணா நந்தினி தேவியே காந்தர்வ விவாகம் பண்ணிட்டாரா? ஐயோ மந்திரியாரே, மகா மந்திரியாரே!
என்ன யுவராஜா, இது ஒட்டுக்கட்ட விஷயம் தானே?
கேட்டீங்களா இந்த அக்கறை? ஆமா ஆமா, வழக்கப்படி. என்ன ஒட்டு கேட்டதா? இது நேராவே கேட்டுட்டு வந்தது.
யுவராஜா, இப்படியெல்லாம் இனிமேல் உளரக்கூடாது.
என்ன வளர்றதா? அட பாவிகளா, உண்மையை சொன்னா வளர்றேன்னு சொல்றீங்களே. சரி, இனிமே உங்ககிட்ட ஒரு ரகசியத்தையும் சொல்ல போறதில்லை. போங்க.
இமயமலை சாரலிலே தவம் செய்து கொண்டிருந்த ஒரு மகா திரும்பி வந்து கொல்லிமலை குகையிலே எழுந்தருளியிருக்கிறாராம், இல்லையா சுந்தரி?
ஆமாம், அவர் திரிகாலமும் உணர்ந்த ஞானியா.
நீயும் சக்கரவர்த்தியும் தனியாக சென்று அந்த தவசிரேஷ்டரை கண்டு கேட்டார் காணாமற் போன விக்ரமன் கிடைக்கும் வழியை கூறுவார். இளவரசி, என் வயிற்றில் பாலை வார்த்தீர்கள். இப்போதே சக்கரவர்த்தியை அழைத்து போகிறேன்.
இது சக்கரவர்த்தி ஆதித்தனுக்கு, இது மகாராணி குமுதாவுக்கு. இந்த இரண்டும்
நம் இருவருக்கும்.
சாரி, இதை உன் கையாலேயே கரைத்து விடு.
அப்பாடா, இப்போதாவது என் மீது நம்பிக்கை வந்ததே.
குறும்பு.
அண்ணா, அண்ணா, சக்கரவர்த்தி மகாராணி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
என்ன கூட யாராவது?
ஒருவரும் இல்லை.
ஓ, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா.
அடாடாடாடா, இன்னும் தம்போ மகாதேவா, தாடியும் மீசையும் இல்லாமல்.
என்ன? அடடா, மறந்து விட்டேனே.
ஜாக்கிரதை, சாமர்த்தியமாக நடந்து கொள்ளுங்கள்.
சம்போ
சுந்தரி, முடியா.
சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. குழந்தைகளே, உங்கள் குறையை யாம் அறிவோம். பைரவியின் அருளால் இழந்த செல்வம் மீண்டும் கிடைக்கும்.
என் கண்மணி எங்கே இருக்கிறான் சுவாமி?
அதோ குழந்தை விக்ரமன் அழுகிறான். உங்களுக்கு கூட கேட்குமே.
கேட்கிறது சுவாமி.
ஆமாம், கேட்கிறது.
பெற்றவர்கள் இங்கே இருக்க, அதோ மாற்றான் மடியிலே உட்கார்ந்து மடலை பேசிக் கொண்டிருக்கிறான்.
என் குழந்தையா சுவாமி? நாங்களும் பார்க்கிறோமே.
மாயையில் அகப்பட்ட மானிடர் கண்களுக்கு அது தெரியாது. இதோ இதை அருந்துங்கள். விக்ரமன் இருக்கும் இடத்தை காண்பீர்கள்.
அருந்துங்கள் அரசே.
ஆதித்தா, நீ முத்துமாலையாக போ.
அம்மா மகாராணி, நீ பிச்சைக்காரியாக போ.
இளவரசி, இது என்ன அக்கிரமம்? என் கணவனை திருப்பி தாருங்கள். எனக்கு மாங்கல்ய பிச்சை கொடுங்கள்.
ஆணவம் கொண்டவளே, உனக்கு புது வாழ்வு பிறந்து விட்டது. இனி உன் இச்சைப்படி எதுவும் நடக்காது. இப்போது நீ பிச்சைக்காரி.
அம்மா, என்னை பிச்சைக்காரியாக்கியதற்காக நான் கவலைப்படவில்லை. என்னை சித்திரவதை செய்தாவது உங்கள் வஞ்சத்தை தீர்த்துக் கொள்ளுங்கள். என் கணவனுடைய உயிரை திருப்பிக் கொடுங்கள்.
கணவனுடைய உயிரை திருப்பிக் கொடுங்கள். ஒருத்தன் பலர் கூடிய சபையிலே மாலையை உன் கழுத்திலே போட்டு என் மானத்தை பறித்தானே, இதோ அவனையே மாலையாக்கி விட்டேன் பார். இதை உன் கழுத்திலே கட்டிக்கொண்டு திரி. ஆயுள் முழுவதும் கணவனை மகனை எண்ணி எண்ணி குமரு. போ, ஓடு.
நந்தினி, நினைவு வைத்துக்கொள். நிரபராதிகளின் வாழ்வை அழித்தவர்கள் ஒரு நாளும் வாழ முடியாது. என் வயிற்றிலே எரியும் தீ என்றாவது ஒரு நாள் அணையா பெருநெருப்பாக மாறும். அது உன்னையும் உன்னுடைய இன்ப வாழ்வையும் சுட்டு சாம்பலாக்கும். ஐயோ,
சாபம் கொடுத்து விட்டான். போடி வெளியே. அந்த பரம்பரையே ஒழிந்தது.
சரி, நமது அடுத்த திட்டம்
வாருங்கள் சொல்லுகிறேன்.
உனக்கு?
இதோ
நானே ஆதித்த சக்கரவர்த்தி.
நான் நந்தினியாகவே இருக்க விரும்புகிறேன்.
ஐயோ, இது என்ன பைத்தியக்காரத்தனம்?
இல்லை, நான் நந்தினியாகவே அழகாபுரி சிம்மாசனத்திலே அமர வேண்டும். குமுதாவின் உருவிலே நான் அரசியானால் என் ஆத்மாவுக்கு திருப்தி ஏற்படாது.
அதற்காக ஒரு குளிகையை வீணாக்கி இருக்க வேண்டாம்.
போகட்டும் விடுங்கள். உங்களுக்கு தேவையானவள் நந்தினி தானே?
அது சரி, உன்னை நான் எப்படி ராணியாக்கிக் கொள்ள முடியும்? மக்கள் எதிர்ப்பார்களே.
மக்கள் மக்கள் செம்மறியாட்டு கூட்டம். எதையும் நாம் சொல்லுகிறபடி சொன்னால் ஏற்றுக்கொள்வார்கள். குமுதாவின் நினைவு மெல்ல மெல்ல மறைந்து வருகிற நேரத்திலே என்னை காந்தர்வ விவாகம் செய்து கொண்டதாக ஒரு செய்தியை பரப்புங்கள். அப்புறம் அரியணையில் அமர்ந்து விடலாம். பாருங்களேன், நமக்கு பாராட்டு விழா கூட நடத்துவார்கள் இந்த பாமர மக்கள்.